வணக்கம், நான் உங்கள் ஏகே. கடந்த சில நாட்களாக தமிழ் சினிமாவில் நிறைய தமிழ் படங்கள் ரீல் செஞ்சிட்ருக்காங்க. முக்கியமாக நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சார் படங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் படங்கள், சிம்பு, தனுஷ், சூர்யா, தளபதி விஜய் இவங்க படங்கள்லாம் ரீ ரிலீஸில் சக்கப்போடு போட்டுட்ருக்கு. இன்னும் சொல்லப்போனால் சில நாட்களுக்கு முன்னாடி வெளியான தளபதி விஜயோட கில்லி ரீ ரிலீஸில் மிகப்பெரிய சாதனை பண்ணிகிட்ருக்கு. அப்படிங்கிற தருவாயில் இப்போ இன்னொரு தமிழ் படத்தை ரீ ரிலீஸ் செய்ய போகிறதா ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை ரீ ரிலீஸ் செய்ய மிகப்பெரிய காரணம் இருக்குன்னு தமிழ் சினிமாவில் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது என்ன, அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கே தெரியும், நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சாரோட வேட்டையாடு விளையாடு ரியல் லைஃப்பில் மிகப்பெரிய சாதனை பண்ணிச்சு வசூல் ரீதியாக. இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்தை வேட்டையாடு விளையாடு பார்ட் டூ எடுக்கணும்னு தயாரிப்பாளர் ரொம்ப ஆசைப்பட்டார். அதை கமல் சார்ட்ட பல முறை சொல்லியிருக்காரு. இயக்குனர் கௌதம் மேனன் கூட பார்த்தீங்கன்னா கமல் சாரை பார்த்து இந்த படத்தோட கதையை சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வேட்டையாடு விளையாடு பார்ட் டூ உருவாகும் அப்படிங்கிற தருவாயில் இப்போ நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சாரோட ஒரு படத்தை ரீல் செய்ய போகிறாங்க. ஆமாங்க, நமக்கே தெரியும் கமல் சாரோட இந்தியன் டூ இந்த படம் ஜூன் மாதம் வெளியாக போகுது. அப்படிங்கிற தருவாயில் இப்போ இந்தியன் படத்தை ரீ ரிலீஸ் செய்யணும்னு படக்குழு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே கமல் சாரோட வேட்டையாடு விளையாடு மிகப்பெரிய வசூல் சாதனை ரீ ரிலீஸில். அப்படிங்கிற தருவாயில் இப்போ இந்தியன் படக்குழு இந்தியனை ரீ ரிலீஸ் செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. எதனால் இப்போ இந்தியன் படத்தை ரீ ரிலீஸ் செய்ய போகிறாங்கன்னா, இந்த படத்தை பார்த்துட்டு இந்தியன் டூ படத்தை ரசிகர்களை பார்க்கணுன்னு தயாரிப்பு நிறுவனம் முடிவு பண்ணியிருக்கு. இது மூலம் பார்த்தீங்கன்னா தயாரிப்பு நிறுவனத்துக்கு மிகப்பெரிய லாபம். ஏற்கனவே கமல் சாரோட வேட்டையாடு விளையாடு மிகப்பெரிய லாபம். அந்த வகையில் இந்த இந்தியன் திரைப்படம் ரியல் ரிலீஸில் மிகப்பெரிய சாதனை பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் படம் பார்த்துட்டு இப்போ இருக்கிற two K kids Indian two பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. காத்திருப்போம். இந்தியன் ஒன் மற்றும் இந்தியன் டூ வசூல் ரீதியாக மிகப்பெரிய சாதனை பண்ண போது அதை நாம் நேரடியாக பார்க்க போகிறோம்.